ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சுகன்யா. மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஏழு மாசம் குழந்தை தாண்டிட்டாலே சிம்பிளா வீட்லயே செஞ்சு கொடுக்கக்கூடிய நட்ஸ் பவுடர் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஐம்பது கிராம் பாதாம், இருபத்தஞ்சு கிராம் திராட்சை, அதுக்கப்புறம் பிஸ்தா ரெண்டுமே எடுத்திருக்கேன். இருபத்தஞ்சு கிராமுக்கு வால்நட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு கிராமுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்களும் எடுத்துக்கலாம் தாராளமா. அதுக்கப்புறம் ஃபிளேவருக்காக ஒரு மூணுல இருந்து நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியா பேன்ல வறுத்து எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம இதுல பாதாம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு நட்ஸுமே வந்து ஒரு ஒரு டைமிங்ல வந்து ப்ரௌன் ஆகும். ஸோ அதனால ஸ்லோ ஃப்ளேம்ல அடி பிடிச்சிடாத அளவுக்கு நீங்க தனித்தனியா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நட்ஸ் பவுடர்ல நீங்க என்னெல்லாம் ஆட் ஆன் பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இதுல யூஸ்வலாவே நான் கேஷ்யூஸ் வந்து ஆட் பண்ணுவேன். இப்போ கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிட்டு வரதுனால மேபி கோல்ட் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குன்றதுனால நான் இதுல வந்து கேஷ்யூ மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். பட் நீங்க அதை ஆட் பண்ணிக்கிறா இருந்தாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூ நீங்க ஆட் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா அதோட மெஷர்மெண்ட்டுமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கிட்ட போதும். பாதாமே நீங்க ரெண்டு விதத்துல வறுக்கலாம். ஒன்னு வந்து நான் காமிச்ச மாதிரி தோலோடையும் வறுத்துக்கலாம். இல்ல எனக்கு தோல் வேண்டாம் சிஸ்டர் அப்படின்னா நல்லா ஹாட் வாட்டர் வச்சு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அந்த பாதாம் போட்டீங்க அப்படின்னா தோல் ஈஸியா வந்து பீல் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்க பாதாம் தோல் எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாப்பாக்கு நட்ஸ் பவுடர் கொடுக்க போறீங்க அப்படின்னா கொஞ்சமா நீங்க செஞ்சு பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் இது செட் ஆகுதா, டைஜஷன்லாம் கரெக்ட் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்ல அப்படின்னா நீங்க ஒரு பீடியாட்ரிஷன்ட்ட நீங்க கன்சல்ட்டும் பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செழியன் செவன் மந்த்ல இருக்கும்போது நட்ஸ் பவுடர் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ராகி களியில தான் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அது பாப்பாக்கு கொஞ்சம் செட் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லா ஃபுட்லயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸ் பவுடர் வந்து கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சேன். பொட்டுக்கல்ல வறுக்கும் போது ஏலக்காவோட தோல் எடுத்துட்டு அந்த இதையும் வந்து ஃபிளேவருக்காக நம்ம ஆட் பண்ணி சேர்த்தே வறுத்துக்கலாம். அது நல்ல ஒரு வாசனையாவும் இருக்கும். ஒன் இயர்க்கு மேல குழந்தைங்க போயிட்டாலே இதை வந்து நீங்க தாராளமா பால்ல ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி கூட நீங்க வந்து கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில பிளெண்டர்ல நம்ம ஒரு சுத்து மட்டும் விட்டு நம்ம அரைச்சு எடுத்துக்க போறோம். ரொம்ப விட்டுட்டோம் அப்படின்னா பீனட் பட்டர் கன்சிஸ்டன்சிக்கு போயிடும். அதனால ஒரு ஒரு பல்சா விட்டு அரைச்சோம் அப்படின்னா நம்ம சூப்பரான பவுடர் வந்து ரெடி ஆயிடும். Two hundred to two fifty ருபீஸ்க்கு நம்ம இதை வாங்கிட்டோம் அப்படின்னா தாராளமா குழந்தைக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் டு ஒன் மந்த்துக்கு இதை நம்ம செஞ்சு வீட்டில் வச்சுக்கலாம். இதை நம்ம கடையில வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் கிராம்ஸே டூ ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குவான்டிட்டியும் அதிகமா இருக்கும். நான் இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைப்பேன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், மிக்சியில ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் தான் விட்டு அரைச்சேன். எவ்வளவு சூப்பரான நட்ஸ் பவுடர் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்க. பார்க்கவே எவ்வளவு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. அதே மாதிரி இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுக்கு சுகர் அந்த மாதிரி எது போடணுன்ற அவசியமும் கிடையாது. வேணும்னா நீங்க போட்டுக்கலாம் தாராளமா.
நீங்க
குழந்தை ஏழு மாசம் ஏழரை மாசம் தாண்டிட்டாலே நட்ஸ் பவுடர் நல்லா செட் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா என்ன ஃபுட் கொடுத்தாலும் அதுல ஒரு கால் டீஸ்பூன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாப்பா.
தாராளமா கிராஜுவலா நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். நம்ம போட்ட மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளவு வந்திருக்கு பாருங்க குவான்டிட்டி. ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்தா கூட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்க்கு தாராளமா குழந்தைங்களுக்கு வரும். குக்கிங் ப்ரிப்பரேஷனும் ரொம்ப ஈஸி. நம்ம என்ன ஃபுட் கொடுக்குறோமோ அந்த ஃபுட்க்கு நான் ஃபிளேவருக்காக கொஞ்சம் கீ ஆட் பண்ணுவேன். அதே நேரத்துல இதுல நம்ம அரைச்ச நட்ஸ் பவுடர்ல ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதையும் சேர்த்து குக் பண்ணிக்க வேண்டியது. சிம்பிளான இந்த நட்ஸ் ரெசிபியை நீங்களும் வீட்டுல செஞ்சு உங்க குழந்தைக்கு கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.